நான் ஒரு குருவினால் வளர்க்கப்படாமல் பல குருமார்கள் தங்கள் வாழ்க்கையையே அவர்கள் மொத்த தவம், சக்தி, அருள் அனைத்தையும் எனக்கு என் மீது அருளாய் பொழிந்தார்கள். அதனால்தான் எப்பவும் நான் குரு பரம்பரை குரு பரம்பரைனே சொல்றேன். என்னுடைய குருமார்கள் எனக்கு இந்த ஞானத்தை அளித்து அனுபூதியை அளித்து என்னை உருவாக்கிய என்னுடைய குருமார்கள். அதுல ஒருவர் பாண்டுரங்கனார். சின்ன வயசுல அவர் தான் எனக்கு இந்த சாஸ்திரங்கள் இவைகளை கற்றுக் கொடுத்தார். மாதா விபுதானந்தபுரி அவர்களும் கற்றுக் கொடுத்தார்கள். அண்ணாமலை சுவாமிகளிடமும் சற்று பாடம் கேட்டோம். இவர்கள் எல்லோரும் கூட செய்தார்கள். இதுல பாண்டுரங்கனார் மிக முக்கியமாக இந்த பிரஸ்தானத்திரயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். எனக்கு அவர் பாட்டனாரும் கூட. கோவில் தான் வகுப்பெடுப்பார். எனக்கு இந்த பிரஸ்தானத்திரயங்களை பற்றி தொடர்ந்து வகுப்பெடுத்துக் கொண்டிருந்தார். உதாரணத்துக்கு உபனிஷதத்தோட ஒரு கருத்தை எடுத்து அந்த உபனிஷதம் அந்த கருத்தை விளக்குவார். பிறகு சங்கரர் அதை எப்படி விளக்குகிறார் என்று சொல்வார். ராமானுஜர் எப்படி விளக்குகிறார்னு சொல்வார். மத்வர் எப்படி விளக்குகிறார்னு சொல்வார். ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார் அவருடைய பிரம்மசூத்திர பாஷ்யங்கள் அந்த கருத்தை எவ்வாறு விளக்குகிறார்னு சொல்வார். இந்த மாதிரி பல்வேறு ஆச்சாரியர்கள் எவ்வாறு விளக்குகிறார்கள்னு சொல்வாரு. நான் அப்புறம் அவர்கிட்ட கேட்பேன் யூஸ்வலா, இதுல பரம சத்தியம் எது, உண்மை எது? ஒவ்வொரு ஆச்சாரியர்களும் ஒவ்வொரு விதத்திலே விளக்குகிறார்களே, உண்மை எது? அப்போ ரொம்ப தெளிவா சொல்வார், அந்த ஒவ்வொரு ஆச்சாரியருடைய அனுபூதியையும் தான் அவர்கள் சொல்கின்றார்கள். உண்மை எதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ அண்ணாமலையார போய் நேரா கேளு. உனக்கு அண்ணாமலையார் எதை காட்டுகிறாரோ, அனுபூதியாக அளிக்கின்றாரோ, அதுதான் உண்மை, பரமசத்தியம்.